தனுசு.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. அஞ்சில் குரு, உங்கள் பொண்ணு பையன் எல்லோரும் ஜாலியாக இருப்பார்கள். உங்கள் வாரிசுனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். வீட்டில் விருந்தாளிங்கெல்லாம் அதிகமாக வருவார்கள். நல்லா சாப்பிடுங்க, வெயிலில் சுத்தாதீர்கள். ரொம்ப நீங்கள் தூங்கலாம் என்று சொல்லுவேன். சுத்தாமல் தூங்கினா நல்லது என்று சொல்லுவேன். அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். பேர் புகழ் வசதி எல்லாமே இருக்குது. நீங்கள் கலைஞராக இருந்தால் இந்த மாதம் கண்டிப்பாக பிரிண்ட் பண்ணுவீங்க. பழைய பேலன்ஸ் எல்லாமே வந்துடும். சில தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஏதாவது ஒரு சொத்தை வாங்குவீங்க. வீடோ லேண்டோ அந்த மாதிரி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமண வயது இருந்து ஜாதகத்தில் தசாகாலங்கள் சரியாக இருந்தால் இந்த மாதம் கண்டிப்பாக நிச்சயம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. Student will get good result. Student எல்லாமே நல்ல ரிசல்ட் இருப்பாங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆனால் தன்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கண்ட்ரோலில் வைக்க வேண்டும். அல்லது உங்களுக்கும் உங்கள் கணவருக்கு வீண் விவாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த வீண் விவாதத்தினால் உங்களுடைய பசங்களுடைய ஆரோக்கியமும் கெடுறதுக்கும் அதனால் ஒரு மனத்தில் பயம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
பரிகாரம்.
என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய பரிகாரம், தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை அரச மரத்துக்கு பூஜை செய்ய வேண்டும். இரண்டு தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் தனுசு ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.